வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இன்றைக்கி எவ்வளவோ மக்களுக்கு தீராத துன்பங்களை தீர்த்து, தீராத குறைகளை அகற்றி நிறைந்த நல்வாழ்வை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய நாகபுரத்தில் வீற்றிருக்கக்கூடிய நாகலட்சுமி வாராகியினுடைய அருளை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். எப்பவும் போல ஒரு சில விஷயங்களோடு நம்ம ஆரம்பிப்போம். அதாவது வாராகியை பொறுத்த வரைக்கும் கலியுகத்தில் பேசும் தெய்வமாக, கருணையின் மறு வடிவமாக, நம்மளுடைய தாயாக, நம்மளுடைய உறவாக, நம்ம கூடவே இருந்து அருள்பாலிக்கக்கூடிய ஒரு தெய்வம். எந்த உருவங்கள் எல்லாம் வந்து நம்மளுக்கு உதவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பெல்லாம் தீராத துன்பம் இருக்குது, தீராத கஷ்டம் இருக்குது, இதிலிருந்து விடுபட வழியே இல்லை அப்படின்னு சொல்கிறோமோ, அந்த வழியாக வந்து நம்மளுக்கு உதவுறாங்க. அந்த வழி எந்த நாலு பக்கமும் அடைச்சிருக்கு, ஒரு பக்கம் கூட வழி இல்லையே அப்படின்னு நம்ம நினைக்கும் போது, இல்லை நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நமக்கு அந்த வழியை காமிக்கக்கூடிய இடத்துல நாகலட்சுமி வாராகினுடைய அருள் நிறைந்து இருக்கு. நிறைய சொல்லலாம். எத்தனையோ பேருக்கு குழந்தை பாக்கியம், திருமண வரம், எத்தனையோ தீராத துன்பங்களை மாற்றி கொடுத்து, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதெல்லாம் தடையாக இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது அந்த தடைகளை அகற்றி கொடுத்துருக்காங்க. அனுதினமும் எவ்வளவோ. இதில் எனக்கு ஒரு முக்கியமாக நான் பெருசாக யோசிக்கிற விஷயம் என்னென்னா, இலங்கை வாழ் மக்கள் அவங்களுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவங்களுக்கான தீர்வை அம்மா இங்கேருந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு மனதில் என்னென்னா, அம்மா நாங்கள் நினைக்கிற நினைப்பில் இருந்து அம்மா எங்களுக்கு அருள் கொடுக்குறாங்க. என்றைக்கு நாங்கள் நேரில் வந்து அம்மாவை நாங்கள் பார்க்கணும், அப்போ தான் எங்களுக்கு நாங்கள் நன்றி கடன் செலுத்தினதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய உணர்வுகளை சொல்லும்போது கண்ணில் கண்ணீர் தான் வருது. அந்த அளவுக்கு அவங்களுடைய உணர்வுகள் இருக்குது. அந்த வகையில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி நாள் நமக்கான வேண்டுதல் வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அப்புறம் ஒரு சில பேருக்கு சந்தேகத்தான ஒரு கேள்வி, ஒரு சில பேர் என்னை நேரில் பார்க்கும்போது கூட கேட்பாங்க, அம்மா கோவிலுக்கு ஆட்களை வர சொல்லுவாங்க, நேர்ந்துக்கங்கன்னு சொல்லுவாங்க, இல்லை நேர்த்திக்கடனை வந்து செலுத்துங்கன்னு சொல்லுவாங்க, கோவிலுக்கு வந்து ஆட்களை வந்து கூட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு தானே எல்லாரும் பார்ப்பாங்க, நீங்கள் ஏன் வேண்டுதல் கடிதத்தின் மூலமாக எங்கேயோ இருக்கக்கூடியவங்க ரொம்ப எளிமையாக எழுதி அனுப்பிச்சிட்டு அவங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறின உடனே அவங்க உதாசீனப்படுத்திட்டு போகக்கூடிய தன்மை தானே நடக்கும். ஏன்னா நேர்லேயே போய் வேண்டிக்கிறவங்க தெய்வத்துக்கு சரியான ஞாபகமாக நம்ம போய் அந்த வேண்டுதல்களை நிறைவேற்றுறது இல்லை இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு தான் இருக்காங்க. நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய பதில் பல பேரினுடைய மனதில் இருக்கக்கூடிய கேள்விக்கு பதிலாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு இந்த பதிலை நான் சொல்கிறேன். ஒரு வேண்டுதல் எப்படி வைப்பாங்க அப்படின்னா, எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்தை நினச்சி குலதெய்வம்ங்கிறது எப்போவுமே நம்மளை சுற்றி இருக்காது, எங்கேயோ இருப்பாங்க அந்த குலதெய்வம். நம்ம குடும்பத்தில் ஒரு நல்ல சூழல் நடக்குது, ஒரு விவசாயம் நம்ம புதுசாக பண்ணுறோம், ஒரு இடம் வாங்குகிறோம், ஒரு வீடு கட்டுறோம், ஒரு திருமணத்தை பற்றி பேசுகிறோம், இப்படி சுப நிகழ்வுகளாக ஏதோ ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோம் அப்படின்றது ஒரு வகை. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, ஏதோ ஒருத்தருக்கு உடம்புக்கு முடியாமல் போயிடுது, ஏதோ ஒரு திடீர்னு ஒரு விபத்தாயிடுது. இப்படிப்பட்ட நேரங்களில் நமக்கு இஷ்டமான தெய்வம், நம்ம குலதெய்வமாக இருக்கலாம், இல்லை இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், ஏதோ ஒரு தெய்வத்தை நினச்சி ஒரு மஞ்சள் துணியில் ஒரு 11 ரூபா, இப்போ தான் 11 ரூபா, அப்போயெல்லாம் பார்த்திங்கன்னா 1 ரூபா காலனா, இப்படி ஏதோ ஒரு காணிக்கையை அந்த துணியில் முடிஞ்சு கொண்டு போய் சாமி ரூமில் வச்சு ஒரு பத்தி சூடத்தை பொருத்தி கும்பிட்டுட்டு வருவாங்க. மறுநாளே பார்த்திங்கன்னா போய் நன்றி சொல்லுவாங்க. அதே இடத்துல போய் ரொம்ப நன்றிப்பா, சீக்கிரத்தில் என் குடும்பத்தோடு வந்து உங்களை நான் பார்க்குறேன் அப்படின்னு வேண்டிக்குவாங்க. நாங்கள்லாம் அதை பார்த்து வளர்ந்து வந்தவங்க தான். இங்கேன்னு இல்லை, எல்லாருக்குமே அது தெரியும். அவங்கவுங்க குடும்பத்தில் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு தீராத துன்பம், ஒரு வண்டியில் பயணம் போயிட்டுருக்காங்க, அவங்க கூட யோசிக்கிறது என்னென்னா, தெய்வமே நல்லபடியாக அந்த பயணம் முடியணும், நான் இந்த பயணம் சிறப்பாக முடிஞ்சால் நான் உன்னை வந்து பார்க்குறேன், இப்படி தானே வேண்டிக்குவோம். அப்போ நம்ம எந்த நம்பிக்கையில் வேண்டிக்கிறோம்? அந்த தெய்வம் கூடவே இருக்குன்ற நம்பிக்கை தானே. நம்ம கண்ணில் பார்த்தோமா நம்ம பக்கத்தில் இருக்குன்னு? நம்ம போகிற இடத்துல எல்லாம் நம்ம அந்த தெய்வம் பக்கத்தில் இருக்குன்னு நம்ம பார்த்துட்டா நம்ம வேண்டுதல் வைக்கிறோம்? இல்லை இல்லை. அதே மாதிரி தான் இது வேண்டுதல் கடிதம் வாராகியினுடைய உத்தரவின் பேரில் நடக்குது. என்னுடைய இஷ்டப்படி கிடையாது, அவங்களுடைய உத்தரவு. எத்தனையோ துன்பத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக, அன்பா, தன்னுடைய கருணையை பொழிவதற்கு தாயே இறங்கி வந்து கொடுத்த உத்தரவு தான் இந்த வேண்டுதல் கடிதத்தினுடைய எதிரொலி. அதனால் இது தாய் செய்யக்கூடிய செயல், நாம் செய்கிற செயல் இல்லை. கேள்விகள் ஆயிரம் கேட்கலாம், பதில் ஒன்றே ஒன்று தான். நம்பிக்கை ஒன்றே தெய்வம். நம்பிக்கையில் மட்டும்தான் தெய்வங்களினுடைய சக்தி வேலை இருக்குது. நம்பிக்கையில் மட்டும்தான் தெய்வத்தினுடைய அந்த அருள் இருக்குது. சரியா? ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கு போய் நம்ம நிறைய பேர் இப்போ சமீப காலமாக அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு உயிரிழந்தவங்க கிட்ட அந்த டாக்டரே சொல்கிற விஷயம், எங்களுடைய ட்ரீட்மெண்ட்டை தாண்டி ஒன்றுமே இல்லை, பயப்படாதன்னு சொல்லக்கூடிய உறவினுடைய வார்த்தையை அந்த ஆத்மா எதிர்பார்க்குது. அதை சொல்லியிருந்தோன்னா அவங்களுக்கு பலமாக இருந்திருக்கும், பயத்திலேயே இறந்து போகிறாங்க அப்படின்னு டாக்டர்களெல்லாம் சொல்கிறாங்க. அதுபோல தான் ஒருத்தருக்கு உரிய ஒரு நம்பிக்கையினுடைய பலத்தை கொடுக்கும்போது அதுதான் வாழ்வு, அதுதான் உடைய வாழ்வாதாரத்திற்கான பாதைக்கான பயணத்தை சிறப்பாக கூட்டிகிட்டு போகிறதுக்கான அர்த்தம். அந்த ஒரு அர்த்தத்தை தான் நான் கொடுத்துட்ருக்கேன், என்னை கொடுக்க செய்துட்ருக்காங்க அம்மா. அதற்கு நான் எத்தனை ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருப்பேனோ எனக்கு தெரியல.
அதனால் இதை நான் விரும்பி என்னுடைய தாயினுடைய உத்தரவின் பேரில் தலைவணங்கி நான் செஞ்சிட்ருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை சரியான முறையில் மக்கள் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஒரு கோரிக்கையை தவிர மற்றபடி எத்தனையோ மக்களுக்கு நன்மை அளிக்கத்தான் போகுது. இன்னும் தெரியாத மக்கள் எவ்வளவோ பேர் இப்போ தான் வந்துட்டே இருக்காங்க. இந்த உலகமெல்லாம் பரவி உலகமெல்லாம் ஒரு கடிதம் எழுதினா நம்மளுடைய காரியங்கள் கை கூடுதா, ஒரு கடிதம் எழுதுனா நமக்கான தீர்வு கிடைக்குதா அப்படிங்கக்கூடிய அந்த பலத்தை நான் கொடுக்கணும். அந்த பலத்தில் வாராகினுடைய அருள் இருக்கணும். அதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஆசை. அந்த வகையில் தேய்பிறை பஞ்சமி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை 23/8/2024 அன்னைக்கு பஞ்சமி நாள். நம்ம வழக்கம் போல எழுதக்கூடிய வேண்டுதல் கடிதம் நான் ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். வேண்டாம், வேண்டுதல் கடிதம் வேண்டாம், அதை பொறுப்பெடுத்து ஒரு அக்கறை எடுத்து ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் வேண்டுதல் கடிதம் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதிலிருந்து நிறைய பேரோட இல்லைம்மா எங்களால் அதிலெல்லாம் போய் பண்ணுறதுக்கான வசதி வாய்ப்புகள் இல்லை. முக்கியமாக பார்த்திங்கன்னா இலங்கை வாழ் மக்கள் அவங்க எல்லாருக்குமே அதில் ஜாயின் பண்ண முடியாத ஒரு நிலை. நிறைய பேரோட கோரிக்கைகள்னால இன்றைக்கி நம்ம மறுபடியும் வேண்டுதல் கடிதம் இயல்பாக நம்ம எப்பவும் போல் வாட்ஸ்அப்பில் நான் நம்பர் கொடுத்துட்றேன். அந்த நம்பருக்கு உங்களுடைய கோரிக்கைகளை ரொம்ப எளிமையான முறையில் எழுதி நீங்கள் அனுப்பும்போது அம்மாவினுடைய பாதத்தில் நம்ம கொண்டு போய் வேண்டுதல் கடிதத்தை சேர்க்க முடியும். இன்றைக்கி 21, 22 அந்த இரு தினங்களும் அதாவது புதனும் வியாழனும் உங்களுடைய கடிதங்கள் எழுதலாம். 23ஆம் தேதியான வெள்ளிக்கிழமை உங்களுடைய கடிதம் எழுதக்கூடாது. அன்னைக்கு என்னால் எழுதி வைக்க முடியாது. சரியா? ஆக உங்களுக்கான தினம் 2, 21, 22 புதன் வியாழன் ஆகிய இரு தினங்களும் உங்களுடைய கடிதங்கள் தாராளமாக எழுதி அனுப்புங்க. மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு உங்களுடைய குறைகளை உங்களுடைய கவலைகளை மற்ற தினங்களில் சொல்லுவது போல் இந்த பஞ்சமி வேண்டுதல் கடிதத்தப்போ சொல்லாமல் என்ன கோரிக்கைகளோ அதை ஒவ்வொன்றாக சொல்லி அதற்குரிய தீர்வுகளை அம்மா கொடுக்கும்படி நம்மளும் நடந்துக்கலாம். சரியா? சரி, வழக்கம் போல் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கு நேரலையில் உங்களுடைய கடிதங்களோடு அம்மா உங்களை சந்திக்கிறேன். வேண்டுதல் கடிதம் எழுத ஆரம்பிங்க. இன்றைக்கி இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.